ஹாய்ங்க. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட ஒரு கொஷின் தான். நல்லெண்ணெய் வந்து நீங்கள் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க, நல்லெண்ணெய் உங்கள் வீட்டில் எதுக்காகலாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். என்னென்னா, நல்லெண்ணெய் வந்து நம்ம இது வரைக்கும் மீன் குழம்புக்கு, வத்த குழம்பு, காரக்குழம்பு இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருப்போம், விளக்கேற்ற யூஸ் பண்ணியிருப்போம், இந்த மாதிரி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் வந்து கொஞ்சம் ஆல்ரெடி தெரிஞ்சது தான், ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு ரிமைண்டர் மாதிரி நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து கால் வலி இருக்குது, முட்டி வலி இருக்குது, கை கால் வலி இருக்குது, நீங்கள் வேலை செஞ்சுட்டு ரொம்ப டயர்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாடி பெயின் இருக்குது அப்படின்னா, பர்டிகுலராக கால் வலின்னு வச்சுக்கோங்க. கால் வலி இருக்குது அப்படின்னா நல்லெண்ணெய் எடுத்து நல்லா சொதம்ப தடவிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வந்து ஊற விட்டு நீங்கள் நைட்டு தூங்கும் போது பண்ணலாம். ஊற விட்டுட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே பெயின் வந்து ரிலீஃப் ஆகிடும். சூப்பர் ப்ராப்பர்ட்டி இருக்குது நல்லெண்ணெயில். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து வயசானவங்களாம் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அயோடெக்ஸ் இந்த மாதிரி ஆயில்மெண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி டயர்ட் ஆகிட்டீங்க, எனக்கு வந்து வலியே கேட்க மாட்டேங்குது அப்படின்னு முட்டி வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெரியவங்க வீட்டிலலாம் வந்து புலம்பிகிட்ருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு மெடிசன், அதில் நிறையா மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்க பிளான்ட்ஸ்லாம் கூட இன்ஃப்யூஸ் பண்ண ஆயிலெலாம் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் ஒரு டெம்ப்ரவரி சொல்யூஷன் மாதிரி உங்கள் வீட்டில் வந்து நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருக்குது, கடையில் வாங்காதீங்க, செக்கில் ஆட்டின எண்ணெய் இருந்ததுன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நாங்களாம் அதான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் வந்து அந்த எண்ணெயை வந்து லைட்டாக ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்து நல்லா சொதம்ப தேய்ச்சிட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்குங்க. பெயின் அப்படியே ரிலீஃப் ஆகிடும். வயசானவங்களுக்குலாம் இது இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.